Iran ஜனாதிபதி உயிரிழப்பதற்கு முன் இலங்கை அமைச்சருக்கு அனுப்பிய பரிசு. இப்ராஹிம் ரைசியின் மரணத்தை கொண்டாடிய ஈரான் நாட்டு மக்கள். கனடாவில் நிலவும் தொழில் வாய்ப்புகள் தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து. வெள்ளத்தில் மூழ்கும் பல பகுதிகள். இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இலங்கைக்கு உரித்தான தவளை. முதன்முறையாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் புதிய ரக பெட்ரோல். நாடாளுமன்றில் சாப்பாடு சரியில்லை, சபாநாயகரிடம் எம்பிக்கள் முறைப்பாடு. எலன் மஸ்கின் இலங்கை விஜயம், ரணில் விடுத்துள்ள அழைப்பு. முன்னாள் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்தில் உயிரிழப்பதற்கு முன்னதாக இலங்கை விவசாய அமைச்சருக்கு பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரருக்கு அவர் இவ்வாறு உலோகத்திலான பரிசு பொருள் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். எனினும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட நேற்றைய தினம் இந்த பரிசு பொருள் அமைச்சர் அமரவீரவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஈரான் ஜனாதிபதி உமோயா திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக இலங்கை விஜயம் செய்திருந்தார். இதன்போது ஈரானுக்கு விஜயம் செய்யுமாறு அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் அமரவீர ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார். இந்த விஜயத்தின் பின்னர் இந்த விசேட பரிசு பொருளை அமரர் ரைசி இலங்கைக்கு அனுப்பி வைத்துள்ளார். வெளிவிவகார அமைச்சினால் இந்த பரிசு பொருள் மஹிந்த அமரவீரவுக்கு வழங்கப்பட்டது. ஈரானிய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் ஈரானில் உள்ள மற்றுமொரு தரப்பினர் அதனை கொண்டாடி வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரைசியின் மரணத்தை பட்டாசு வெடித்தும் மது விருந்தளித்தும் கொண்டாடுவது தற்போது விவாத பொருளாகியுள்ளது. ஈரான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ரைசி மிகவும் கொடூரமானவர் என்று குற்றம் சாட்டப்பட்டார். இஸ்லாமிய பழக்க வழக்கங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக கூறப்படுகிறது. ஈராக் ஈரான் போரின் போது பிடிபட்ட கைதிகளை ரைசி கொடூரமாக தூக்கிலிட்டதாகவும் தனது எதேச்சிகார ஆட்சிக்கு எதிராக போராடியவர்களை கடுமையாக தண்டித்ததாகவும் குற்றச்சாட்டுகள் உள்ளன. இதனால் ஈரான் மக்கள் ரைசிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக உள்ளூர் ஊடகங்களில் தொடர்கதைகள் வெளியாகி வருகின்றன. இந்த பின்னணியில்தான் அவர் மரணத்தை ஈரான் மக்கள் கொண்டாடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் அதிகளவில் வெற்றிடம் நிலவும் செயற்கை நுண்ணறிவு துறைசார் தொழில்கள் குறித்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் கனடாவில் குடியேறுவதற்கு திட்டமிடுபவர்கள் மற்றும் கனடாவில் நல்ல சம்பளத்துடன் தொழில் வாய்ப்பு பெற்றுக்கொள்ள காத்திருப்போருக்கு இந்த தகவல் உதவியாக அமையும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த பட்டியலில் ஆய்வாளர், பொறியியலாளர், செயற்கை நுண்ணறிவு தரவு ஆய்வாளர், ரோபோ பொறியியலாளர், செயற்கை நுண்ணறிவு உற்பத்தி முகாமையாளர், இயந்திர கற்றல் பொறியியலாளர், செயற்கை நுண்ணறிவு ஒழுக்கநெறி பொறியியலாளர், தரவு விஞ்ஞானி உள்ளிட்ட பதவி வெற்றிடங்களுக்கு கூடுதல் தேவை நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவி வெற்றிடங்களுக்கு 70,000 முதல் 1,50,000 டாலர்கள் வரையில் வருடாந்த சம்பளம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. கொழும்பில் கடுமழை அல்லது சிறிய மழை பெய்தாலும் குறுகிய நேரத்தில் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய 27 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடும் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கொழும்பின் மருதானை போன்ற 27 இடங்களில் மிகவும் வேகமான முறையில் வெள்ளத்தில் மூழ்கின்றன. பல்வேறு காரணங்களுக்காக கொழும்பு நகரில் கால்வாய்கள் மூடப்பட்டமை இந்த நிலைமையை பாதித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரின் கால்வாய்களை அண்மித்துள்ள அனுமதியற்ற குடியிருப்பாளர்களை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் இந்நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்தார். கொழும்பு நேற்று முன்தினம் பெய்த மழையினால் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல வீதிகள் கடும் போக்குவரத்துக்கு நெரிசல் ஏற்பட்டது. இலங்கைக்கே உரித்தானது என கூறப்படும் தங்கம் போல மின்னும் அபூர்வ தவளை இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்திய விலங்கியல் ஆய்வகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென்கோடியில் உள்ள சித்தூர் மாவட்டத்தில் உள்ள கவுண்டினியா வனவிலங்கு சரணாலயத்தில் 2 நூற்றாண்டுகளுக்கு பிறகு இலங்கை தங்க முதுகு தவளையை மீண்டும் கண்டுபிடித்தனர். இந்த கண்டுபிடிப்பின் மூலம் இந்தியாவில் உள்ள நன்னீர் தவளை இனங்களின் எண்ணிக்கை 20ஆக உயர்ந்துள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள இந்திய விலங்கியல் துறையைச் சேர்ந்த பரத் பூபதி காட்டில் உள்ள ஒரு குளத்தின் அருகே இந்த இனத்தின் தவளைகளை சந்தித்த போது இது புதிய இனமாக இருக்கலாம் என்று சந்தேகித்தார். இந்திய விலங்கியல் துறையைச் சேர்ந்த தீபா ஜெய்ஸ்வால் இதுபோன்ற தவளைகள் இலங்கையில் மட்டுமே காணப்படுகின்றதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த தவளையின் முதுகு தங்க நிறத்திலும் உடல் மேல் பகுதி கருமையாகவும் உள்ளதுடன் இதனுடைய அறிவியல் பெயர் ஹைரா ஹிராசிலிஸ் என்பதாகும். இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் வரலாற்றில் முதல் தடவையாக 100 ஒக்டேன் சூப்பர் ரக பெட்ரோல் கையிருப்பு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த எரிபொருள் இருப்பு மே 18ஆம் தேதி மும்பையில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுக அறக்கட்டளையிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. இதன்போது உரையாற்றிய இந்தியன் எண்ணெய் நிறுவனத்தின் இயக்குநர் வி. சதீஷ்குமார், எமது சமீபத்திய தயாரிப்புகளில் ஒன்றை இலங்கை சந்தைக்கு அனுப்புவது மிகவும் முக்கியமான தருணம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் XP 100 என பெயரிடப்பட்ட இந்த வகை பெட்ரோல் இந்தியாவிலேயே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் தமக்கு வழங்கப்படும் உணவு தரமற்றதாக உள்ளதாக எம்பிக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சபைக்குழு கூட்டத்தில் சபாநாயகரிடம் எம்பிக்கள் குழு இது தொடர்பில் முறைப்பாடு அளித்தது. உணவுக்காக அறவிடப்படும் தொகைக்கு நியாயமான உணவை வழங்குமாறும் எம்பிக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் இது தொடர்பில் சபாநாயகர் நாடாளுமன்ற சிற்றுண்டிச்சாலை பிரிவுக்கு அறிவித்துள்ளார். ஏறக்குறைய 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே சாப்பிடுவதை தவிர்த்து வருகின்றனர். நாடாளுமன்றத்தின் வருடாந்த உணவுச் செலவு சுமார் 12 கோடி ரூபாவாகும். அதில் பெரும்பாலானவை நாடாளுமன்ற ஊழியர்களின் உணவுக்காகவே செலவிடப்படுகின்றன. ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் எலன் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார். இந்தோனேஷியாவுக்கு 2 நாள் விஜயம் மேற்கொள்ள ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க எலன் மஸ்கை நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். குறித்த கலந்துரையாடலின் போது இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க முதலீடு செய்யுமாறு அதிபர் எலன் மஸ்கிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இலங்கையின் கிராமிய கல்வியை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவை முக்கியமாக அமையும் எனவும் அதிபர் எலன் மஸ்கிடம் தெரிவித்திருந்தார். ரணில் விக்ரமசிங்கவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட எலன் மஸ்க் ஸ்டார்லிங்க் செய்மதி இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார். எனினும் இலங்கைக்கு விஜயம் செய்யும் திகதி இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அது தொடர்பில் எலன் மஸ்க் தரப்புடன் இலங்கை அதிகாரிகள் தொடர்புகளை பேணி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.